பார்க்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லிட்டு, வெளிநாட்டில் பார்க்கக்கூடிய உள்ளவங்களுக்கும், டைலரிங் பார்க்கக்கூடிய அத்தனை உள்ளங்களுக்கும், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எல்லாருக்கும் இந்த கை நன்றியை சொல்லிட்டு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேற்றிருந்து ஒரு முக்கியமான வீடியோலாம் போட்டு டைலரிங்கில் வந்து நீங்கள் எப்படி அதிர்ஷ்டசாலி ஆகலாம், எப்படி வெல்லலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொன்னோம். இன்னொரு டைலரிங்கில் வந்து ஒரு ட்ராபேக் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த ட்ராபேக் வந்து எதுக்குன்னா, ரொம்ப கடையில் வந்து இது பார்த்தீங்கன்னா சிரமப்படுறாங்க. சிரமப்படுறத வந்து நான் சொல்கிறேன், அது எந்த அளவுக்கு நீங்கள் உணர்ந்து இருக்கீங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு வேலையை பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கடையில் வந்து வெட்டி வச்சுருப்பாங்க, ஆனால் தைக்க ஆள் வர மாட்டாங்க. தைக்க ஆள் வந்தோடனே மிஷின் ரிப்பேர் ஆயிரும். இப்படி தான் பல பல பிரச்சனைகளை அட்டன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க ஒரு கடையில். அந்த வேலையே நடக்காது. வேலையை நடக்கிறதுக்கு விடாது. விடாமல் நம்மளை வந்து எவ்வளவோ முயற்சி பண்ணாலும் சில விஷயங்களில் வந்து தப்பு நடந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி டைலரிங்கில் வந்து ஒன்று வெட்டி வச்சு வெட்டி வச்சுக்கிட்டு தைக்க வர மாட்டாங்க. அவங்களும் பணக்காரனாகல, நம்மளும் தைக்கிறவனும் பெரிய வசதி வாய்ப்போடு இல்லை. ஆனால் நம்மளும் பெரிய பணக்காரனாக மாறுவதற்கு வழியை அவங்களும் தோன்றுவதில்லை. ஏன்னா எல்லா டெய்லரிங்லேயும் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இங்கே தைப்பாங்க, அங்கேருந்து அங்கே போயிடுவாங்க, அங்கேருந்து போயிடுவாங்க, வீட்டில் ரெண்டு நாள் படுத்துக்குவாங்க. இப்படி தான் வேலை நடக்கும்போது இன்றைக்கி டைலரிங் தொழில் செய்வதற்கு பெரிய ஆளுங்க இல்லை. ஏன்னா முன்னாடி காலத்தில் வந்து பிள்ளைகளை வந்து டைலரிங்கை வந்து அனுப்பிச்சிட்டு ஒரு மெக்கானிக் ஷாப் அனுப்பிச்சாங்க. இப்போ எல்லா பிள்ளைகளையும் படிக்க வச்சுட்டாங்க. படிக்க வச்சதுனால அந்த தொழிலுக்கு வந்து பழைய காலத்தில் இருக்கவங்க மட்டும்தான் இருக்காங்களே தவிர புதுமையான ஆளுங்க யாரும் தோன்றலை. அதனால வந்து இந்த கலையில் வந்து இன்னும் கொஞ்ச காலத்தில் வந்து ரெடிமேட் உலகம்தான் இருக்குமே தவிர தைக்கிற உலகம் வந்து நின்றுரும், நிற்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் கடையில் உட்காந்து அப்பா மகங்க இது மாதிரிலாம் தைக்கிறாங்க, காலம் மறந்து தைக்கிறாங்க. ஒரு கால்குலேஷனே பண்ணாமல் தைச்சிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நிச்சயம் தைப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் வந்து மூணு பேண்ட்டு மூணு சட்டை தைக்கலாம், ஒருத்தர் வந்து பத்து ஜாக்கெட்டு கூட தைக்கலாம். இப்படிலாம் தைக்கும்போது வந்து ஜாக்கெட் தைக்க தெரிஞ்சால் பத்து ஜாக்கெட் தைப்பார். பேண்ட்டு சட்டை தைக்கிறது இருந்தால் மூணு பேண்ட்டு மூணு சட்டையெல்லாம் தைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மாதம் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபா நிச்சயமாக வருமானத்தை ஈட்டுற அளவுக்கு தைக்கிறாங்க. ஆனால் மாதம் அறுபதனாயிரம் ரூபா கால்குலேஷன். ஒரு பெரிய நிறுவனத்தில் போய் வேலை பார்த்தாலும் அறுபதனாயிரம் ரூபா கிடைக்க போகிறதில்ல.
கூடுதலாக தான் கிடைக்கும். ஆனால் அவங்க கால்குலேஷனே போடாமல் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒரு கணக்கு என்ன, ஒரு வழக்கு என்ன, ஏன்னா இவங்க எல்லாருமே படிக்காமல் அந்த கலைக்குள்ளே வந்ததுனால இவங்க வந்து ஒரு அந்த அதனுடைய விளக்க உரையை சரியாக பண்ணுறதில்ல. இவ்வளோ வந்தால் நம்மளுக்கு இவ்வளோ மிச்சப்படுது, இன்னும் நம்ம தைக்கிறோம், இன்னும் இவ்வளோ ரூபா செலவாகுது, இவ்வளோ வீட்டு செலவாகுது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் மைண்ட் இல்லாமையே டைலரிங்கில் வந்து தச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க அந்த பெரிய முன்னேற்றத்துக்கு போவதில்லை. என்னதான் ஒரு அறுபதனாயிரரூவா வந்து ஒரு பட்ஜெட் அறுபதனாயிரரூவா தைக்கக்கூடிய நிலைமை இருந்தாலும் ஒரு முப்பதனாயிரரூவா செலவு பண்ணாலும் ஒரு முப்பதனாயிரரூவா மீதி படும். மீதி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குது. ஆனால் அவங்கள்ட்ட கேட்டால் என்கிட்ட பணமே இல்லை, ஒன்றுமே இல்லை, இவ்வளோ தைக்கிறேன் ஒன்றுமே பணமே வர வர்றதில்லை, பணமே இல்லை, ஒரு நூறுரூவா கூட கைமாத்து கேட்குறாங்க. அதான் எனக்கும் ஒன்றும் புரியலை. அவ்வளோ தைக்கிறாங்க, காலம் பிறந்து ராத்திரி வரைக்கும் தைக்கிறாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா நூறுரூவாய்க்கு நைட் ஆனால் திண்டாடுறாங்க. நைட்டு ஆனால் நூறுரூவா இரநூறுவாய்க்கு வந்து ஐயோ காசு இல்லையே, வேலையாளுக்கு கொடுக்க முடியலையே, அவங்களுக்கு கொடுக்க முடியல, டீ காரனுக்கு கொடுக்க முடியலையே அப்படிங்கிற நிலை தான் எல்லா இடத்துலையும் நடக்குது. இது எந்த நிலை எது எப்படி மா இருக்குன்னு எனக்கும் புரியல. அது மாதிரி வேலையாளுக்கு சம்பளம் கொடுக்குறப்பையும் தடுமாற்றம் இருந்துக்கிட்டே இருக்குது. வாரத்தில் தான் மொத்தமாக கொடுக்குற க கடைகள் சில கடைகள் இருக்குது, டெய்லி கொடுக்குற கடைகள் இருக்குது. இது மாதிரி இருக்கிற கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர தே போராட்டத்துக்கு அப்புறம் தான் அவங்க அந்த செயல்பாடுகள் நடக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது டைலரிங்கில் வந்து ஒரு ஏன்னா இவங்க படிச்சிருந்தானாக்கா கணக்கு வழக்கு எழுதுவாங்க. கணக்கை எழுதி இன்னைக்கு இத்தனை ஜாடி தைச்சிருக்கேன், இத்தனை சுடிதார் தைச்சிருக்கேன், இன்ன லாபம் வருது, இன்ன நூல் வாங்கியிருக்கேன், இன்ன கேன்வாஸ் வாங்கியிருக்கேன் அப்படின்னு எழுதி பார்த்தால் என்ன லாபம் நஷ்டங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தச்சாங்கனாக்கா வாழ்க்கையை வந்து சிறப்பாக கொண்டு போகலாம். ஆனால் இவங்க அந்த வழிக்கே வர்றதில்ல. அந்த அந்த மாதிரி செயல்பாட்டுக்கே இவங்க இப்போ இறங்குறதே இல்லை. ஒரு கணக்கு எழுதி வச்சு பார்ப்போங்கிற சென்டென்ஸுக்கே வர்றதில்லை. ஏதோ தைக்கிறாங்க, ஏதோ பண்ணுறாங்க, ஏதோ வாழ்கிறாங்க. ஆனால் இவங்க இப்படியே எத்தனை நாளைக்கு தைக்க முடியும்? ஒரு அறுபது வயசாயிருச்சு, எழுபது வயசாயிருச்சு, அப்பவும் தைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. கூணு விழுந்தாலும் கூணு விழுந்தும் தைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன் இதை வந்து நிப்பாட்டிட்டு ஒரு நல்ல ஒரு ஒரு ஜவுளி கடையில் இப்போ ஏகப்பட்ட ஜவுளி கடைகள், புதிய புதிய ஜவுளி கடைகள்லாம் ஓப்பன் ஆகுது. பெரிய பெரிய ஜவுளி கடைகள், பெரிய பெரிய டெக்ஸ்டைல்ஸ்லாம் ஓப்பன் ஆகுது. அதில் போய் மாத சம்பளத்துக்கு இருந்தாவே இவங்க தைக்கிறதுக்கும் அந்த மாத சம்பளம் பண்ணுறதுக்கும், ஏன்னா இவங்களுடைய அனுபவங்கள் ஜாஸ்தி இருக்கும், அவங்களும் வேலைக்கு வச்சுக்குவாங்க. வேலைக்கு வச்சுக்கிட்டு என்ன கொஞ்ச நாள் வந்து அந்த வேலையை பழகுற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த வேலைக்கு போயிட்டு வந்து ரெண்டு உருப்படி தைச்சாலும் உங்களுக்கு வந்து ரெண்டு ட்ரெஸ்ஸை தைச்சாலும் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். எப்பவுமே ஒரு வருமானத்தை நம்பி வாழ்க்கையை ஓட்டுவது கஷ்டம். அதனால் இரண்டு வருமானம் இருந்தால் வாழ்க்கையில் வந்து சிறப்பான இடத்துக்கு போயிடலாம். ரெண்டு வருமானம் இருந்தே தீரணும். ஒன்று ஒய்ஃப் ஒன்று வேலைக்கு போகணும், இல்லை நம்ம வேலைக்கு போகணும். ரெண்டு பேருமே வேலைக்கு போனால் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு ஒரு சம்பளம் வந்து நம்ம மீதியாகி நம்மளுக்கு வந்து பொருளாதாரத்தில் பெரிய உச்சத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குது. ஆனால் ரெண்டு ஒருத்தர் வீட்டில் இருந்துக்கிட்டு, ஏன்னா இந்த டைலரிங்கில் பண்ணுற அத்தனை பேர் வீட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் எந்த வேலைக்கும் போகாமல் அவங்களே வீட்டில் உட்காந்துக்கிட்டு அவங்களே இருந்துக்கிட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வந்து அவ்வளோ தூரம் சாத்தியப்படுமாங்கிறது எனக்கு தெரியல.
அதனால் எல்லாரும் இந்த வீடியோவை பார்த்து இரண்டு வருமானம் இருக்கணும் ஒரு வீட்டிலனாக்கா. இரண்டு வருமானம் இருந்தால் தான் இன்னைக்கு காலகட்டத்துக்கு வந்து பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுலேருந்து படிப்பு செலவுலேருந்து எல்லா வசதிகளும் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இரண்டு வருமானங்கள் இல்லாமல் எந்த விஷயமும் நம்மளால் பண்ண முடியாது. அது எல்லாருமே உணர்ந்து பாருங்கள். டைலரிங் கடை வச்சுருக்க அத்தனை பேரும் இன்னும் மேலாத ஒரு கால்குலேஷன் போடுங்க. என்ன தைக்கிறோம், என்ன செலவாகுது, என்ன கடை வாடகை கொடுக்குறோம், என்ன கரண்ட் பில்லு கொடுக்குறோம், என்ன பண்ணுறோங்கிறத கணக்கு தெரிஞ்சாதான் உங்களுக்கு வந்து இந்த விடை தெரியும். அப்போ தான் லாபமாக நம்ம கடையில் ஓட்டுறோமா நஷ்டமான கடையில் ஓட்டிகிட்டு இருக்கோமா அப்படிங்கிறது தெரியும். ஆள் சம்பளம் கொடுத்து பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு வந்து அந்த திணறல் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆளுக்கு சம்பளம் கொடுக்க முடியல, கரெக்டாக வேலைக்கு வேலைக்கு வர மாட்டேங்கிறாங்க, கரெக்டான உருப்படியை வந்து டெலிவரி பண்ண முடியல, இப்படிலாம் பயங்கர ப்ராப்ளத்தில் ஓட்டிகிட்டு இருக்காங்க. கடைசியில் அவங்களே உட்காந்து தைக்கிற நிலைமை தான் ஏற்படுதே தவிர ஏற்பட்டு கடைசியில் வந்து இந்த வேலையே வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் வெறுத்து போய் தான் அவங்க வந்து வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா கஸ்டமரும் அது மாதிரி அர்ஜென்ட் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டுன்னு வந்து ஒரு நாலு நாள் இருக்கும்போது, ரெண்டு நாள் இருக்கும்போது, மூணு நாள் இருக்கும்போது இப்படி தான் கொடுக்குறாங்க. ஒரு வாரம் இருக்கும்போது கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீனஸாக இருக்கும். ஆனால் அப்படி கொடுப்பதில்ல. எல்லா கஸ்டமரும் ஒரே நேரத்தில் கொடுத்து இப்போ உடனே அர்ஜென்ட்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இந்த தையல் தொழிலை பொறுத்தளவு தச்சு தான் கொடுத்தாகணும். இப்போ ஒரு பெரிய வேறு மாதிரி ஒரு பேக்கரியோ ஒரு விஷயங்களோனா ஒரு ஆயிரம் கேக்கை ரெடி பண்ணிடலாம், ரெண்டாயிரம் விஷயங்களை போண்டாவை போட்டுடலாம், ரெண்டு வடையை போட்டுடலாம், இதெல்லாம் வந்து பண்ண முடியும். ஆனால் டைலரிங்கில் அப்படி பண்ண முடியாது. ஆனால் டைலரிங்கில் ஒவ்வொன்றையும் நம்ம அழகாக வந்து வெட்டி அந்த கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகி நம்மள்ட்ட பணம் கொடுப்பாங்க. இல்லை நம்ம ஏதோ தானு தச்சு கொடுத்தா கஸ்டமர் வாங்க மாட்டாங்க. வாங்குறது வாங்கிட்டு போனாலும் நல்லா இல்லைன்னா திரும்பி வந்து நம்மளுக்கு வந்து க கஷ்டம்தான் ஏற்படும். அதனால் எல்லாரும் இதை புரிஞ்சுக்கிட்டு டைலரிங்கில் வந்து இவ்வளவு சிரமங்கள் இருக்குது, இதை மாற்றி இன்னொரு, ஏன்னா நம்ம பிள்ளைகளை பூரா படிக்க வச்சுட்டோம், நம்மளும் இந்த கலையில் இருக்கோம். ஒரு காலகட்டத்துக்கு மேலே நிறைவான பிறகு வேறொரு தொழிலுக்கு மாறுங்க. வேறொரு தொழிலுக்கு ஏதாவது டெக்ஸ்டைல்ஸ் லைனில் மாற்றுங்க, வேறு ஏதாவது ஜவுளி கடைக்கு போங்க, ஏதாவது நகை கடைக்கு வேலைக்கு போயிருங்க. போனீங்கன்னாக்கா அங்கே போய் ஒரு காலம்பரை நீங்கள் ஒம்பது மணிக்கு போனீங்கன்னா நைட்டு எட்டு மணிக்கு விடுவாங்க. ஒம்பது மணிக்கு முன்னாடியே காலம்பரை எழுந்திரிச்சு ஒரு அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் நீங்கள் தச்சிங்க, அஞ்சு மணிலேருந்து ஒரு எட்டு மணி வரைக்கும் தைச்சா ஒரு ரெண்டு ஜாக்கெட் தைக்கலாம், ரெண்டு சட்டை தைக்கலாம். இதெல்லாம் தைச்சிட்டு நீங்கள் வே வேலைக்கு போனீங்கன்னாக்கா ரெண்டு வருமானம் வந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கும் பொருளாதாரத்தில் எந்த வகையான பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். அதனால் பொருளாதாரம் ஈட்டுவதற்கு இதெல்லாம் ஒரு வழிகள் இருக்குது. டைலரிங்கே நம்பி இருக்காங்க. அது மாதிரி டைலரிங்கில் சம்பாரிச்சவங்க ரொம்ப பேரை நான் பார்த்துருக்கேன். வேறொரு தொழிலில் போய் பண்ணலாம்னு சொல்லிட்டு போவாங்க. வேறொரு தொழிலை பண்ணி நான் வாழ்க்கையில் பெரிய விஷயமா வந்துடலாம்னு நினைப்பாங்க. ஆனால் டைலரிங்கில் சம்பாரிச்சுட்டு வேறொரு தொழிலில் போன அத்தனை பேருமே பணத்தை இழந்து தான் கடைசியில் வந்து ஒன்றுமில்லாமல் போயிருக்காங்க. ஏன்னா இந்த டைலரிங்கை பொறுத்தளவு அது என்னன்னு தெரியல, என்ன சாபங்களோ தெரியல.
டைலரிங்கை பொறுத்தளவு இதில் சம்பாரித்த பணத்தை வந்து வேற ஒரு விஷயமா நம்ம எடுத்து நடத்தினோம்னாக்கா பணம் வந்து நம்மளை விட்டு போயிடும். நம்மளை விட்டு போய் அந்த ஏன்னா அந்த நேரத்தில் தான் க கரெக்டாக கெட்ட சாவகாசங்கள் எல்லாமே நம்மளுக்கு வந்து சேரும். சேரும்போது நம்ம அழகாக போய் அதில் மாட்டி நம்ம பணத்தை இழந்துட்டு நம்ம வந்து பணத்தை இழந்து இது வரைக்கும் சம்பாரித்த ஏதோ வச்சுருந்த கொஞ்சம் நஞ்ச காசையும் இழந்துருவோம். அதனால் எல்லாருமே டைலரிங்கில் இருக்கிறவங்க டைலரிங்கை மட்டும் பாருங்கள். தையலேருந்து விலகிட்டிங்கனாக்கா அது ஏதாவது டெபாசிட் போட்டு உங்களுக்கு சாவகமாக உங்களுக்கு வருமானம் வர்றது மாதிரி பண்ணிவிட்டு வேற ஒரு துறைக்கு செல்லுங்க. இப்போ நவநீதா பெரிய பெரிய கடைகள்லாம் வந்து சாரதாஸு பெரிய பெரிய கடைகள்லாம் ஜவுளி கடைகள்லாம் ஆள் இல்லைன்னு கூப்பிட்றாங்க. அந்த கடைக்கெல்லாம் போனீங்கன்னா நல்லா சம்பளம் ஒரு பத்து ரூபா பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளம் தராங்க. அந்த பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளத்தை வாங்கிக்கிட்டு நம்ம தச்சாலும் அந்த ப அந்த பணமெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. அதனால் எல்லாரும் தைக்கிறத வந்து கால்குலேஷன் போட்டு தைங்க. கால்குலேஷன் போட்டு விடையோடு தைச்சு பாருங்க. தச்சு பார்த்தீங்கன்னா பெண்களாக அதை பெண்களையும் அதே தான் சொல்கிறேன். பெண்களும் வந்து எத்தனை சுடிதார் தைக்கிறீங்க, எத்தனை ஜாக்கெட் தைக்கிறீங்க, இதில் என்ன வருமானம் கிடைக்குதுங்கிறத உறுதியாக எழுதி பாருங்கள். எழுதி பார்த்தா தான் விடை தெரியும். நீங்கள் என்ன நம்மளுக்கு தான் வேலை வருது, நம்மளுக்கு தான் எல்லாமே நடக்குது அப்படின்னு நினச்சி தான் எல்லாருமே தைச்சிட்டு இருக்கீங்க. அது வந்து காலத்துக்கு வந்து உங்களால் கொண்டு போக முடியாது, ரொம்ப காலத்துக்கு. ஏன்னா வயசான காலத்தில் வந்து மாட்டிக்குவீங்க. அப்போ இப்பயே வந்து அதுக்குள்ள விஷயங்களை ச சமாளித்து கரெக்டாக பார்த்துட்டு நம்மளுக்கு வருமானம் வந்து இதில் நல்லபடியாக வந்துக்கிட்டு இருக்குன்னா அந்த தொழிலை வந்து சிறப்பாக செய்யுங்க. சிறப்பாக செஞ்சு வாழ்க்கையை பூரா வாழ்க்கையை வந்து நகர்த்துங்க. காசை சேமிங்க, இடங்கள் வாங்கி போடுங்க. பணத்தை யார்கிட்டையும் கொடுக்காதீங்க. பணத்தை யார்கிட்டையும் கொடுக்குறங்கிற விஷயத்தை விட்டுட்டு இடங்களாக வாங்கி போடுங்க. இடங்கள் வாங்கி போட்டிங்கன்னா பிற்காலத்தில் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதனால் எல்லாருமே நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நல்லா ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். எதுவுமே வந்து கணக்கு இல்லாமல் ஒரு நோட் புக்கில் வந்து கணக்கு எழுதாமல் ஒரு தொழிலை செஞ்சீங்கன்னா அந்த தொழில் வந்து லாங் ஸ்டாண்டிங் நீங்கள் செஞ்சதுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். நீங்கள் என்ன சம்பாதிக்கிறீங்கிறது உங்களுக்கே தெரியாமல் இருக்கும். அதனால் சம்பாதிக்கிறது என்னங்கிறத தெரியறதுக்கு ஒரு நோட்டில் இன்றைக்கி அஞ்சு ஜாக்கெட் தைச்சோமா, ஆறு ஜாக்கெட் தைச்சோமா, பத்து சுடிதார் இறங்கிச்சா, பத்து சட்டை தைச்சோமா, பத்து பேண்ட்டு தைச்சோமா, இத்தனை பேண்ட்டு தைச்சிருக்கோம், இத்தனை வருமானம் வருது, இவ்வளோ கஸ்டமருக்கு நம்ம கொடுத்துருக்கோம், இவ்வளோ வாங்கியிருக்கோம், வீட்டு செலவு இவ்வளோ எடுத்திருக்கோம், கரண்ட் பில் இவ்வளோ கட்டியிருக்கோம், கடை வாடகை கொடுத்துருக்கோம், வீட்டு வாடகை கொடுத்துருக்கோம், இதெல்லாம் தெரிஞ்சு எழுதி பழகி பாருங்க. என்ன மிச்சம் வருதுன்னு கண்டுபிடிச்சி மிச்சம் வந்தால் மிச்சம் வர்ற மாதிரி இருந்தால் அந்த தொழிலை செய்யுங்க. இல்லாமல் இந்த தொழிலை போட்டு ம மா ரொம்ப நாளைக்கு வந்து சிரமத்தோட ஓட்டிகிட்டு இருக்காதீங்க. வேறொரு தொழிலுக்கு மாற்றி உங்களுடைய ஸ்டைலை மாற்றி பாருங்க. வேற வேற எவ்வளவோ இந்த ஊர் இப்போ எல்லா ஊர்லேயும் வந்து பெரிய பெரிய நிறுவனங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லா ஊர்லேயும் வந்து பெரிய பெரிய கடைகள் வர ஆரம்பிச்சு அந்த கடைகளுக்கெல்லாம் ஆள் தேவை இருக்குது. அப்போ ஆள் தேவை இருக்கும்போது அந்த கடைகளுக்கு நீங்கள் போய் ஒரு பத்து ரூபா சம்பளம் கொடுத்தாலும் பதினஞ்சு ரூபா சம்பளம் கொடுத்தாலும் உங்களுக்கு ஒரு ஆறு மாசத்துல ஒரு விடை தெரியும். விடை தெரிஞ்சு அதுக்குள்ள ஒரு வருமானத்தை ஈட்டிட்டு காலம்பர நேரத்தில் தைக்கலாம். இல்லை ஈவினிங் வந்து நைட்டு வந்து உட்காந்து ரெண்டு உருப்படியை தைச்சிட்டு ரெண்டு வருமானத்தை ஈட்டிட்டு வீட்டில் இருக்கிறவங்களும் வேலைக்கு போக சொன்னீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் இந்த இந்த கலையில் இருக்கிற அத்தனை பேரும் பெரிய லெவலுக்கு வரலாம். உங்கள் பிள்ளைகளை நல்ல நிலைமைக்கு படிக்க வைக்கலாம். எல்லா விஷயங்களும் மாறும். அதனால் எல்லாரும் வந்து இந்த தையல் கலையில் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாகவும் உங்களுடைய பணங்களை வந்து மிச்சப்படுத்துவது எப்படிங்கிறதையும் கணக்கு வழக்குகளை எழுதி பாருங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் வாழ்க்கையில் பெரிய உச்சத்தை அடைய முடியும். கணக்கு இல்லாமல் நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா வாழ்க்கையில் பெரிய கணக்கு கணக்கு போடாமல் வாழ்ந்தால் உங்கள் வாழ்க்கை சிறப்பே இருக்காதுன்னு சொல்லிட்டு கணக்கு எழுதி வைத்து உங்கள் கடையை நடத்தி பாருங்கள். உங்கள் வீட்டில் தைத்தாலும் வீட்டில் இருக்கிற விஷயங்களையும் கணக்கு எழுதி வச்சு செஞ்சு பாருங்கள். அப்போ தான் என்ன மிச்சம் இருக்குது, என்ன வந்திருக்கு, என்ன நம்ம கடையை நம்ம கையில் இருக்குங்கிறத தெரிஞ்சு நீங்கள் பண்ணீங்கன்னா வாழ்க்கையில் பெரிய சுபட்சம் வரும். அதனால் கணக்கு எழுதி பார்த்து நம்மளுடைய தொழில்களை செய்தால் நிச்சயம் வெற்றியாளராக மாறுவதற்கு உறுதியாக இருக்கும். இல்லை என்றால் உங்களுடைய விஷயங்களை மாற்றி பாருங்கள். மாற்றினால் நிச்சயமாக வெற்றியாளர். ஆனால் வீட்டில் வந்து ரெண்டு வருமானம் உள்ள விஷயம் மட்டும்தான் ஜெயிக்குமே தவிர ஒரு வருமானத்தை வச்சு ஜெயிக்கிறது கஷ்டம். வயசான காலத்தில் இப்போ யங் ஸ்டேஜில் ஒன்றும் தெரியாது. வயது ஆக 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 உங்களுடைய பாரம் அதிகமாக இருக்கும். பாரம் அதிகமாக இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த தொழிலில் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து தைக்கிறது கஷ்டம். அதனால் எல்லாரும் வயதாகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய வாழ்க்கை சிரத்தை வாழ்க்கையோட தரத்தை சரி பண்ணி கொண்டு சரி பண்ணி சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு வாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க.